ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். Canada வில் வந்து கோலம் போட முடியலேன்னு நினச்சேன். பார்த்தா அந்த இந்தியன் மார்க்கெட்டில் kolamavu கூட கலர் கலராக அழகாக எல்லா கலர்லேயும் இருக்குது பாருங்கள். அந்த பாக்ஸ்லேயே வெள்ளை கலரும் ரெண்டு வச்சுருக்காங்க. எல்லா கலரும் இருக்குது. இது போல் இன்னும் நிறைய பாக்ஸுங்க அடுக்கி வச்சுருக்காங்க கலர் kolamavu. நிறைய பேர் கேட்டாங்க கோலம் போடலையா அப்படின்னு. அந்த இந்தியன் மார்க்கெட் போன நான் அதில் சுற்றி பார்த்தோம்னா kolamavu நம்ம எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. பூஜைக்கு பாருங்கள், விளக்கு, குபேர விளக்கு, அந்த ஒத்த திரியில் போடுற மாதிரி அடுக்கு ஆரத்தி, 5 விளக்கு, 5 முகம் விளக்கு எல்லாமே இருக்குது பாருங்கள். மணி, அது பெரிய மணி, சின்ன சின்ன மணிங்க, விளக்குங்க, இது சாம்பிராணி போடுறது, எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. ஊதுவத்தி, இந்த ரேக் ஃபுல்லாக பூஜை சாமான். இது ஃபுல்லுமே பாருங்கள் பூஜை சாமானே தான் எல்லாமே. கீழே பாருங்கள் விளக்குக்கு எண்ணெய், இதெல்லாம் இருக்குது. அப்புறம் நாங்கள் அங்கே jalabi கடை, அங்கேயே இந்தியன் மார்க்கெட்லேயே jalabi செய்தாங்க சுட சுட. அதையும் பார்த்தோம், வாங்கி சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க செய்கிறதையும் நான் ஒரு வீடியோ எடுத்துட்டேன் பாருங்கள். அவர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்கிறாரு பாருங்கள். மாவு வந்து அந்த கேனில் ஃபில் பண்ணிக்கிறாரு. ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே எண்ணெயில் ரொம்ப ஸ்பீடாக போட்டுடுறாரு. அப்புறம் எடுத்து ஜீராவில் போட்டுடுறாரு. அதை ரொம்ப டேஸ்டான jalabi இந்தியன் மார்க்கெட்லேயும் கிடச்சிது. Canada வில் இந்தியன் மார்க்கெட்டில் jalabi அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்தியாவில் சாப்பிட்ற மாதிரி நல்லா செய்திருந்தாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக செஞ்சிட்டார் பாருங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்தியன் மார்க்கெட்டில் இன்னும் நிறைய இருக்குது.